பாப்புக்கு என்ன வேணும்? என்னது? ம், டே ஒபீடியண்ட்டாக இருக்கிற, ம், அதிசயமாக இருக்கு. ஏ Tommy, நான் அந்தி மாதிரி போஸ் கொடுத்துக்கிட்டு உனக்கு அரிக்குது, அப்புறம் எதுக்கு மீன்? ம்? உனக்கு எதுக்கு மீனுன்னு கேட்குறேன். உனக்கு அரிக்குது தானே? இங்கே கிச்சனுக்கு வந்தால் மீன் கொடுத்துருவாங்களா? ஓய், கிச்சனுக்கு வந்தால் மீன் கொடுத்துருவாங்களா? மீன் வேணுமா? எதுக்கு இப்போ கிச்சன் வந்த? கிச்சன் எதுக்கு வந்த? என்ன இருக்குதாங்க அது? ஒன்றும் இல்லை. மீன் வாசம் பிடிச்சிட்டியா? மீன் வேணுமா பாப்புக்கு? மீன் வேணுமாடி? ம், ஐயோ, தூங்கிட்டு தானே இருந்த, வாங்கிட்டு வந்தோடனே ஒட்டியாந்துட்டு.